பதிமூன்றாம் தேதி ஜனாதிபதி அவர்கள் சைனாவில் போய் பொங்கல் வைக்கிறதுக்கான ஏற்பாடு செய்திருக்கின்றார். ஆகவே இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு பொங்கல் இல்லை, ஆனால் சைனாவுக்கு போய் சங்க பொங்கல் வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை ஜனாதிபதி செய்கின்ற இன்னும் ஊழல் ஒழிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே இந்த ஊழலை ஒழிப்பதற்கான நடவடிக்கை முதலில் எடுக்க வேண்டும். முதலீடுகள் இலங்கையிலே நடைபெற வேண்டுமானால் வெளிநாட்டு முதல்கள் முதலீடு இந்த நாட்டிலே கொண்டு வருவதற்கு முதலாவதாக எங்களுடைய நாடு ஒரு சமாதானமாகவும் சுபிட்சமாகவும் அடிப்படையிலே இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த நாடு பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே முகம் கொடுக்கின்ற இந்த வேளையிலே புதிய அரசாங்கம் பொறுப்பெடுத்திருக்கின்றது. புதிய அரசாங்கத்தின் மூலமாக இன்று நாட்டிலே முதலீடுகளை வருவிப்பதற்கு அவசியமான வேலைகளை செய்கின்ற அதே நேரத்திலே நாட்டிலே இன்னும் ஊழல் ஒழிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே இந்த ஊழலை ஒழிப்பதற்கான நடவடிக்கை முதலில் எடுக்க வேண்டும். இரண்டாவதாக நாட்டிலே இப்பொழுது கொலை அதிகமாக நடக்கின்றது. ரெண்டு நாளைக்கு ஒரு தரம் எங்க பார்த்தாலும் துப்பாக்கி சூடு நடைபெற்று அந்த துப்பாக்கி சூடின் மூலமாக பலர் இறந்து கொண்டு வருகின்றார்கள். அப்பொழுது வெளிநாட்டிலே இருந்து வருகின்றவர்களுக்கு ஒரு பயம் ஏற்படுகின்றது, இந்த நாட்டிலே எப்படி முதலீடு செய்வது என்பது. ஆகவே அந்த கொலையை செய்கின்றவர்களை கைது செய்து நாட்டிலே ஒரு சமாதானத்தை மக்கள் பீதியற்ற நிலையிலே வாழ்வதற்கான நிலையை உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்க நாட்டுக்கு வெளிநாடு முதலீடுகள் வரும் என்பதையும், விசேஷமாக சீன முதலீட்டிலே செய்திருக்கின்ற போர்ட் சிட்டி போன்ற முதலீடுகளை இங்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்ற அதே நேரத்திலே அந்த அதை அதை சுமூகமாக செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இன்று இந்த நாட்டினுடைய மக்கள் பல்வேறு துன்பத்துக்கு மத்தியிலே இன்று அரிசி, தேங்காய் போன்ற பல்வேறு அத்தியாவசிய பொருட்கள் இல்லை என்பதை நாங்கள் தெரிவிக்கக்கூடியது. விசேஷமாக பொங்கல் பண்டிகை எதிர்வருகின்ற பதிமூன்றாம் பதினாலாம் தேதி இந்த நாட்டிலே நடைபெறுகின்ற இந்த நேரத்திலே பொங்கல் வைப்பதற்கு விசேஷமாக பச்சை அரிசி, தேங்காய் போன்றவை அவசியம். ஆனால் இன்று பச்சை அரிசி ஒரு கிலோ இருநூத்தி எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா வரைக்கும் கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே சாதாரண மக்களுடைய இந்த பண்டிகை இந்த நேரத்திலே கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது என்பதை நாங்கள் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் பதிமூன்றாம் தேதி ஜனாதிபதி அவர்கள் சைனாவில் போய் பொங்கல் வைக்கிறதுக்கான ஏற்பாடு செய்திருக்கின்றார். ஆகவே இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு பொங்கல் இல்லை, ஆனால் சைனாவுக்கு போய் சங்க பொங்கல் வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை ஜனாதிபதி செய்கின்றார் என்ற அடிப்படையிலே அவர் பதிமூன்று அவருடைய விஜயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரன் அமைச்சர் இங்கு இருக்கின்றார். அவர் இந்த நேரத்திலே இதை புரிந்து கொண்டு அரசாங்கத்துக்கு தெளிவூட்டலை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நீங்களாவது சொல்லுங்க அரசாங்கத்துக்கு, இது தமிழுடைய முக்கியமான திருநாள் பொங்கலுக்கு எங்களுக்கு பச்சை அரிசியும் தேங்காயும் அடிப்படை விலையிலே விலை குறைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதை நீங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.